நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். பாமகவை சார்ந்தவர்கள் காலரை தூக்கி விட்டு சும்மா கெத்தா தெரியுங்க. ஏன்னா மத்திய அரசாங்கம் ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பை பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப ஆச்சரியம் போச்சு. பரவாயில்லப்பா, நம்ம அன்புமணி கெத்து தான், உண்மையாகவே பாமக கெத்து தான் அப்படின்ற மாதிரி எனக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பாமகவை சார்ந்தவர்கள் எதற்காக காலரை தூக்கி விட்டு கெத்தா தெரியணும் அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இறுதி வரைக்கும் பாருங்கள், சூப்பரான செய்தி வந்து காத்துக்கிட்டு இருக்கு.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
ஸோ பாமகவை சார்ந்தவர்கள் எதற்காக காலர் கெத்தா தூக்கி விட்டு தெரியணும் அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ஒரு சின்ன விஷயத்தை பதிவு பண்ணிடுவோம். ஏன்னா இந்த விஷயத்தை சொன்னால் தான் அந்த விஷயம் புரியும், எதற்காக காலரை தூக்கி விட்டு கெத்தா தெரியணும் அப்படின்ற விஷயம் புரியும். ஒரு எம்பி, ராஜ்யசபா எம்பி எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க தெரியுமா? அதாவது டேரெக்டாக நாடாளுமன்றத்தில் போட்டி போட்டு தேர்ந்தெடுக்கிற எம்பி வந்து நமக்கு தெரியும், போட்டி போட்டு ஜெயிச்சு பார்லிமெண்ட்டுக்கு போவாங்க. ஆனால் ராஜ்யசபா எம்பி வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க தெரியுமா? ஒரு மாநிலத்தினுடைய சேர்ந்து வாக்களிச்சா தான் ஒரு ராஜ்யசபா எம்பியை தேர்ந்தெடுக்க முடியும்.
முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள்
ஸோ நம்ம anbumani ramadoss அவர்கள் ஒரு எம்பி, ராஜ்யசபா எம்பி. அவர் எப்படி தேர்ந்தெடுத்தாங்கன்னா, நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆறு எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து நம்ம அன்புமணி அவர்களுக்கு ஓட்டு போட்டு அவரை வந்து ஒரு ராஜ்யசபா எம்பியை வந்து தேர்ந்தெடுத்தாங்க.
ஒரு முப்பத்தி நாலு.
ஸோ இன்னைக்கு நம்ம anbumani ramadoss அவர்கள் ஒரு எம்பியாக இருக்கிறாரு, ராஜ்யசபா எம்பியாக இருக்காரு அப்படின்னா அதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவங்களுடைய தயவுனால தான் நம்ம anbumani ramadoss அவர்கள் எம்பியாக வந்து இருக்கிறார். சரியா? சரி, ஒரு ராஜ்யசபா எம்பிக்கு சம்பளம் எவ்வளோன்னு தெரியுமா? ஐம்பதாயிரம் ரூபாய். மாதத்துக்கு சம்பளம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய். அதே மாதிரி அலுவல் படி அப்படின்னு சொல்லி ஒரு எண்பதாயிரம் ரூபாய் தருவாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் ஒரு ராஜ்யசபா எம்பிக்கு மாத சம்பளம் எவ்வளோன்னு பார்க்குறப்ப ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். இந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த ஒரு ராஜ்யசபா எம்பி வந்து எங்கேயுமே வருமான வரி கட்ட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா மாதத்துக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வருது அப்படின்னா அதுக்கு வருமான வரி கட்டணும்ல. ஆனால் அதுக்கு வருமான வரிலாம் கட்ட தேவையே கிடையாது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வந்து தாராளமாக நம்மளே இப்போ டேரெக்டாக எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ராஜ்யசபா எம்பிக்கு ஒரு மாத சம்பளம் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. இது போக அவருக்கு வந்து எக்கச்சக்க விஷயங்கள் இருக்குது. அக்காமடேஷன் இருக்குது, ஃபுட்டு ஃப்ரீ, அதே மாதிரி தண்ணி ஃப்ரீ, மொபைலுக்குரிய ரீசார்ஜ் வந்து ஃப்ரீ. இந்த மாதிரி எக்கச்சக்க சலுகைகள் எல்லாமே ஒரு ராஜ்யசபா எம்பிக்கு வந்து இருக்குது. இது போக அந்த ராஜ்யசபா எம்பி வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்து போகிறார் இல்லையா, விவாதம் பண்ணுவதற்காக பார்லிமெண்ட்டுக்கு போகிறார் இல்லையா, அந்த மாதிரி அவர் பார்லிமெண்ட்டுக்கு போவதற்கு ரயில் பயணம் வந்து ஆண்டு முழுவதும் இலவசம். அதுவும் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து ஆண்டு முழுவதும் இலவசமாகவே ரயில் பயணத்தை வந்து மேற்கொள்ளலாம். இது போக ஒரு ராஜ்யசபா எம்பி வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகிறார் இல்லையா, போவதற்காக வருடத்திற்கு முப்பத்தி நாலு முறை முப்பத்தி நாலு முறை வந்து விமானத்தில் ஃப்ரீயாகவே போய்க்கலாம். ஒரு எம்பி வந்து ஃப்ரீயாகவே போய்க்கலாம். இது போக ஒரு ராஜ்யசபா எம்பி எம்பியுடைய வந்து கணவனோ இல்லாட்டி மனைவியோ இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து எட்டு முறை வந்து போய்க்கலாம், ஃப்ரீயாக போய்க்கலாம். நாடாளுமன்ற கூட்டத்தில் நடக்கிறப்ப விமானத்தில் எட்டு முறை ஃப்ரீயாக போய்க்கலாம். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான சலுகைகள் வந்து ஒரு எம்பிக்கு வந்து இருக்குது, ஒரு பார்லிமெண்ட் எம்பிக்கு வந்து இருக்குது. குறிப்பாக ராஜ்யசபா எம்பிக்கு வந்து இது வந்து இருக்குது. இது போக பார்லிமெண்ட் கூட்டத்தொடரில் பங்கேற்க போகிறாங்க இல்லையா, இந்த விவாதங்கள்லாம் மேற்கொள்வாங்க, அந்த பார்லிமெண்ட்டில் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட்டத்தொடரில் பங்கேற்க போவாங்க தெரியுமா? அந்த மாதிரி பங்கேற்க போகின்ற நபர்களுக்கு ஒரு கூட்டத்திற்கு போனாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வந்து படிக்காசு தருவாங்க. ஸோ அதுவுமே இவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ராஜ்யசபா எம்பிக்கு வந்து இத்தனை சலுகைகள் இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. ஆனால் அந்த மக்களுடைய உரிமைகளை போய் அங்கே பேசுவதற்காக இவ்வளோ தராங்க, சும்மா கிடையாது, சரியா? ஸோ இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த நிலைமையில தான் நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பை பார்த்தோன்னே தான் உண்மையாகவே எனக்கு சார் பரவாயில்லைங்க, நம்ம அன்புமணி வந்து கெத்துங்க, பாமக வந்து செம்ம கெத்துங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது என்ன அறிவிப்பு தெரியுமா? அதாவது நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, எம்பி பெர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட், அதாவது ஒரு பார்லிமெண்ட்டில் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு எப்படி எப்படிலாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டில் இருக்கிறதுலையே இந்திய நாட்டில் இருக்கிற மொத்த எம்பிகள் இருப்பாங்க தெரியுமா, இந்த மொத்த எம்பிகள்லேயே கடைசியாக இருக்கிற நபர் யாருன்னு பார்க்குறப்ப நம்ம anbumani ramadoss தான். அதனால தான் சொன்னேன், காலரை தூக்கி விட்டு கெத்தாக இருந்துக்குங்க. ஆ அசிங்கமா இல்லையா? ஆ கடைசியாக இந்திய நாட்டிலே இருக்கிற மொத்த எம்பிகளில் கடைசியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுலேயே கடைசியான எம்பி யாருன்னு பார்த்தோம்னா நம்ம anbumani ramadoss தான். பார்லிமெண்ட்டுக்கே போகலை. ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் தேர்ந்தெடுத்து இத்தனை சலுகைகளை கொடுத்து, ரயில் ஃப்ரீயாக கொடுத்து, ஏரோப்ளேன் ஃப்ரீயாக கொடுத்து, இதெல்லாம் கொடுத்து, படிக்காசு கொடுத்து, சம்பளம் கொடுத்து, நீ போய் பார்லிமெண்ட்டில் போய் மக்களுடைய தேவைகளுக்காக பேசுப்பா அப்படின்னு சொல்லி உங்களை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா பார்லிமெண்ட்டுக்கே போகாமல் இருக்கிற ஒரே நபர் யாருன்னு பார்க்குறப்ப anbumani ramadoss தான். ஆப்சண்ட்டு, எல்லா இடத்துலையும் ஆப்சண்ட்டு, எந்த விதமான கூட்டத்தொடருக்கும் போகிறது கிடையாது, எந்த விதமான மசோதா சம்மந்தமான விவாதங்களுக்கும் போகிறது கிடையவே கிடையாது, எல்லாத்துலேயுமே ஆப்சண்ட்டு. அதான் சொல்கிறேன்ல, இந்திய நாட்டில் இருக்கிற மொத்த எம்பிகளில் இருக்கிறதுலே கடைசி இருக்கிற ஒரு எம்பி யாருன்னு பார்த்தோம்னா நம்ம anbumani ramadoss அவர்கள் தான். இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தவ புதல்வனை பெற்ற அந்த கட்சிக்கு வந்து, அந்த கட்சியை சார்ந்த பாமகவை சார்ந்தவர்களுக்கு வந்து உள்ளபடியே என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அதனால் அவர் நினச்சி நீங்கள் எல்லாருமே பாமகவை சார்ந்தவர்கள் வந்து காலரை தூக்கி விட்டு கெத்தாக தெரியுங்க. மத்திய அரசாங்கமே வெளியிட்டாங்க, ரிப்போர்ட் வெளியிட்டாங்க, இருக்கலே மோசமான ஆப்சன்டீஸ். ஏங்க மோடி கூட அப்பைக்கே போகிறாருங்க, நம்மெல்லாம் மோடியை கலாய்ச்சிட்டு இருக்கோம், மோடி கூட அப்பைக்கே போகிறாரு பார்லிமெண்ட்டுக்கு. ஆனால் அன்புமணி வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகிறதே கிடையவே கிடையாது. இப்போ உங்களை எதுக்கு பார்லிமெண்ட் தேர்ந்தெடுத்தாங்க? இந்த லட்சணத்தில் வந்து உங்களுடைய மிஸ்ஸஸ் வேறு நீங்கள் எலெக்ஷன் நிப்பாட்டி அவங்கள நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புவோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஊர் ஊராக வாக்கு எடுத்துருந்தீங்க. அதனால தான் மக்கள் உங்களை தோக்கடிச்சிருக்காங்க. இப்போ தெரியுதா நம்ம anbumani ramadoss அவர்கள் எங்கே தோத்தாரு அப்படின்றவங்களுக்கு தெரியுதா? ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ தனியாக anbumani ramadoss அவர்கள் தோற்றதுக்கான காரணம் என்ன, அதாவது sowmiya anbumani அவர்கள் தோற்றதுக்கான காரணங்கள் என்ன, இதர பின்ன பாமகவை சார்ந்தவர்கள் எல்லாமே எதற்காக தோற்றாங்கன்ற மாதிரி ஒரு ஆல்ரெடி தனியாக ஒரு வீடியோ போடலாம்னு நினச்சேன். ஆனால் இந்த டேட்டாவோட சேர்த்தே வீடியோ போட்டுருவோம் அப்படின்றக்காக தான் இந்த டேட்டாக்களை முதல்ல சொன்னேன், சரிங்களா? ஆக மொத்தத்தில் ஒரு எம்பியாக இருந்து மக்களுக்கான தேவையான விஷயங்கள் வந்து பேசுறது கிடையாது, பார்லிமெண்ட்டுக்கு போகிறது கிடையாது. உங்களையும் நம்பி இந்த வன்னிய சமுதாய மக்கள் வந்து பல பேர் ஓட்டு போட்டிருக்காங்க தெரியுமா?
தருமபுரியெல்லாம் பார்த்தோம்னா வந்து நெக் டு நெக் போய் தோற்று போயிட்டாங்க. ஆனால் அப்படி இருந்து உங்களை நம்பி நீங்கள் உங்களை உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க நம்ம பாமகவை சார்ந்த வன்னிய சமுதாய மக்கள். அதான் எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன் பாவம்னா அவங்களுடைய அறியாமையை நினச்சி பாவமாக இருக்குது. அவங்களுக்கு யாருமே அரசியல் சொல்லித்தரல அப்படின்ற விஷயத்தை நினச்சி பாவமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பார்லிமெண்ட்டுக்கு போகல, உங்களுக்கு இவ்வளோ சம்பளம் இருக்குது, படிக்காசு இருக்குது, ரயில் ஃப்ரீயாக இருக்குது, ஏரோப்ளேன் ஃப்ரீயாக இருக்குது, இதெல்லாமே தெரிஞ்சு நம்ம ஐயா ஏன் பார்லிமெண்ட் போகாமல் இருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த மக்களை வந்து அரசியல் யாராச்சும் படுத்தியிருந்தாங்க அப்படின்னா இதை விட ரொம்ப அதிகமான ஓட்டுகள் வேரியன்ஸில் ரொம்ப கேவலம் தோற்றுருப்பாங்க sowmiya anbumani அவர்கள். சரிங்களா? சரி, இப்போ தெரியுதா நீங்கள் எங்கே தோத்தீங்கன்றது தெரியுதா? உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், மக்களுக்கான களத்தில் இருக்கிற பெர்ஃபார்மன்ஸ், பார்லிமெண்ட்டில் உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ், இதெல்லாமே வன்னிய சமுதாய மக்கள் வந்து ஓரளவுக்கு அரசியல் தெரிந்ததன் விளைவுகளால தான் நீங்கள் வந்து கேவலம் தோற்று போயிட்டீங்க. இந்த கட்சி வந்து ரொம்ப மோசமாக நாளுக்கு நாள் வந்து அப்படியே போய்கிட்டே இருக்குது. இது மட்டும் கிடையாது, vanniyar சமுதாய மக்களுக்காக தான் நீங்கள் கட்சி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி பகிரங்கம் பல இடங்களில் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுடைய கட்சி எதற்காக நீங்கள் paatali makkal katchi அப்படின்னு சொன்னாலும் கூட உங்களுடைய கட்சி வந்து யாருக்காக கட்சி நடத்துகிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் யாரை காட்டி காட்டி வந்து பல கட்சிகளோட கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னா வன்னியர் சமுதாய மக்களை காட்டி காட்டி தான் பல கட்சிகளோட கூட்டணி வைக்கிறீங்க. ஏன்னா வன்னியர் சமுதாய மக்களுடைய பிரதிநிதியை நான் தான் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் பல இடங்களில் காட்டி காட்டி அரசியல் பண்ணிக்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா நீங்கள் தோத்ததுக்கான இன்னொரு மெயினான காரணம் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா வன்னியர் சமுதாய மக்கள் வந்து எந்த கேட்டகரியில் வராங்க? ஓபிசி, அதர் பேக்வர்ட் கிளாஸ் என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிக்குள்ளே வராங்க. இந்த ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு தான் மருத்துவ மத்திய தொகுப்பில் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடை பாரதிய ஜனதா கட்சி வந்து எடுத்துட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி வந்து எடுத்துட்டாங்க. யாருக்கு? ஓபிசி மக்களுக்கு. ஓபிசி கூட தானே வந்து நம்ம வன்னியர் சமுதாய மக்கள் வராங்க. ஆல்ரெடி நீட் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, மருத்துவ கனவையே வந்து சிதைச்சிக்கு இருக்கிறாங்க, பல இடங்களில் சிதைச்சிக்கு இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. இப்போ அது போக இருபத்தேழு சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது மருத்துவ மத்திய தொகுப்பு மூலமாக, அதையுமே எடுத்துடுறாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டில் எடுத்துடுறாங்க. அதை கண்டறிஞ்சு முதன் முதலாக போராட்டம் பண்ண கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன் போய் பெட்டிஷன் கொடுத்து மனு கொடுத்து அந்த மக்களுடைய இடஒதுக்கீடை பறிக்காதீங்கன்னு சொல்லி பேசிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அவர் தான் பார்லிமெண்ட்டில் போய் thirumavalavan பேசுகிறாரு. இல்லை அடுத்து அது போக களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணார். வன்னியர் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணார். ஆனால் கேட்குறேன் அப்படின்னா அவரை வந்து thirumavalavan வந்து ஜாதிக்கு ஜாதிக்கான தலைவர் அப்படின்னு பல இடங்கள் பிம்பப்படுத்துகின்ற வேலைகள்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அது எங்கேயுமே எடுபடல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நீங்கள் வன்னியர் சமுதாய மக்களுக்காக தானே வந்து அரசியல் பண்ணுறீங்க. அப்போ இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டதை கண்டித்து நீங்கள் அட்லீஸ்ட் நீங்கள் பார்லிமெண்ட்டு தான் போகலை, அட்லீஸ்ட் வந்து ஒரு கண்டன அறிக்கை, அட்லீஸ்ட் ஒரு சின்ன போராட்டம், ஒரு சிறு போராட்டம், தெருமுனை கூட்டம், சாதாரண துண்டறிக்கை பிரச்சாரம், ஏதாச்சும் ஒன்று. இல்லை ஆவுனா யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் வரீங்க இல்லையா, ஃபேஸ்புக்கில் அட்லீஸ்ட் ஒரு சிறு பதிவு, எதுவுமே இல்லை, எதுவுமே. அப்போ வன்னியர் சமுதாய மக்களுடைய மருத்துவ கனவு வந்து இருந்தால் என்ன, நாசமாக போனால் நமக்கு என்ன, நாம் வந்து நம்மளுடைய அரசியல் மட்டும் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருப்பதன் விளைவால தான் ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது எந்த விதமான கேள்விகளும் நீங்கள் கேட்கவே இல்லை. ஆனால் மறுபடியும் ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடுன்னு தந்துட்டாங்க. யார் மூலமாக தந்தாங்க? thirumavalavan மூலமாக தந்தாங்க.
thirumavalavan thirumavalavan கூட சேர்ந்து பல ஜனநாயக அமைப்புகள் போராட்டம் பண்ணியதன் விளைவுகளாலும் தந்தாங்க. இதான் யதார்த்தமான உண்மை. இந்தியாவுக்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு பறிக்கப்படுகின்றது அப்படின்ற மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் பண்ண நபர் வந்து thirumavalavan. ஆனால் நீங்கள் எதுவுமே கேட்கவே இல்லையா? ஸோ இந்த மாதிரி படித்த இளைஞர்கள் இருப்பாங்க இல்லையா வன்னியரில், அவங்களும் இருப்பாங்களே, அவங்க யோசிப்பாங்களே, என்னடா அன்புமணி வந்து நமக்கான தலைவர்னு சொல்கிறோம், ஆனால் அவர் வந்து எங்கேயுமே இந்த ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடை பற்றி பேசவே மாட்டாரே அப்படின்ற மாதிரி அவங்களும் யோசிப்பாங்க இல்லையா? அவங்களாம் யோசிச்சதன் விளைவுகளால் தான் நீங்கள் தோற்று போயிருக்கீங்க. பாமக என்று சொல்லப்படுகின்ற கட்சி வந்து நாளுக்கு நாள் தேய்ந்து கொண்டிருக்கின்றது. அந்நிய சமுதாய மக்கள்லேயே வந்து படிக்காத ஒரு சில நபர்கள், இல்லாட்டி விவரம் அறியாத ஒரு சில நபர்கள் வேணா ஸோ அவங்க சொல்லலாம், வேணா அவங்க என்ன சொல்லுவான், ஓகே என்னதான் இருந்தாலும் அன்புமணி எங்கள் ஐயான்னு சொல்லுவாங்க. ஆனால் படித்த இளைஞர்களுக்கு தெரியும்ல, ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு பறிக்கப்படுறது வாய் திறக்காம இருந்துட்டாரப்பா அப்படின்னு மாதிரி அவங்களுக்கு தெரியும்ல. ஸோ இது எல்லாமே தான் ஒரு காரணம். நீங்கள் பார்லிமெண்ட்டுக்கு போகாத ஒரு காரணம், உங்களுடைய சொந்த சமுதாய மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது கேள்வி எழுப்பாத ஒரு காரணம். ஸோ இந்த மாதிரிலாம் காரணத்தின் விளைவுனால தான் நீங்கள் வந்து கேவலமாக தோற்று போய்க்கிறீங்க. இதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டும் கிடையாது, ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து தன்னை சார்ந்த சமுதாயத்தை வந்து நல்வழிப்படுத்துவதற்காக அவங்க கட்சி நடத்துவாங்க. புரியுதுங்களா? தன்னை சார்ந்த சமுதாயத்தினுடைய மக்கள் இருக்காங்களே, அந்த மக்களை வந்து நல்வழிப்படுத்துவதற்காக தான் கட்சி நடத்துவாங்க. ஆனால் நீங்கள் வந்து நல்வழிப்படுத்துவதற்காக தான் கட்சி நடத்துறீங்க. கொஞ்சம் உங்களோட மனசாட்சியை எண்ணி யோசிச்சு பாருங்க. இல்லாட்டி இந்த வீடியோ பார்த்துக்கிருக்கவ பாமகவை சார்ந்தவர்கள் அவங்கள பார்த்து கேட்குறேன், உங்களுடைய பாமக என்று சொல்லப்படுகின்ற கட்சி வந்து அந்த வன்னியர் சமுதாய மக்களை வந்து அரசியல் படுத்துவதற்காக நல்வழிப்படுத்துவதற்காக கட்சி நடத்துகிறாங்க? இல்லை, டெஃபினட்டாக இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சு. நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு வீடியோவில் உட்காந்து பேசுகிறாரு. நாமெல்லாம் சத்திரிய வம்சங்கள், புஜங்களை தூக்கி கொண்டு கண்களை திருத்திருன்னு விழித்து கொண்டு ம் ம் தெரியணும். யாருக்கு எதிராக தெரிய சொல்கிறாரு? யாருக்கு எதிராக தெரிய சொல்? நீங்கள் வந்து சத்திரியவங்களாக இருங்க, அதை பற்றி மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் வந்து ஒரு வீர பரம்பரை நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே, நீங்கள் வச்சுக்கோங்க, வீர பரம்பரை கூட வச்சுக்கோங்க. ஆனால் புஜங்களை தூக்கி கொண்டு கண்களை திரு திருன்னு விழித்து கொண்டு யாருக்கு எதிராக தெரிய சொல்கிறீங்க? யாரை பார்த்து தெரிய சொல்கிறீங்க? அப்போ நீங்கள் நீங்கள் பார்த்து திரிங்கடா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு நபர்களை, ஒரு பர்டிகுலர் நபர்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அவங்களை எதிரியாக சித்தரிக்கிறீங்க. தப்பு இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வன்மங்களை விதைக்கிறீங்க. வன்னிய சமுதாய மக்களுக்குள்ள வந்து வன்மங்களை விதைக்கிறீங்க, சரிங்களா? அப்போ அரசியல் நல்வழிப்படுத்துவதற்காகவோ இல்லாட்டி அவங்கள வந்து நல்வழிப்படுத்துவதற்காகவோ நீங்கள் கட்சி நடத்துகிற மாதிரி தெரியலையே. மாறாக வந்து ஒரு வன்மங்களை விதைத்து விட்டு அதன் மூலமாக கலவரங்களை மேற்கொண்டு அதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக கட்சி நடத்துகிற மாதிரிலாம் தெரியுது. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் நீங்கள் பாமக வந்து நாளுக்கு நாள் தோற்று கொண்டு இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் தோற்றுக்கு இருக்குது. பாமக பற்றி நம்ம கவலை இல்லைங்க. பாமக பற்றி அவங்க வந்து தோற்று போயிடுவாங்க. இனிமேலும் அவங்க வந்து மேல் எழும்பிலாம் வர முடியாது. பாமக வந்து ஆல்ரெடி நம்ம பாஜக அதிமுக வந்து அழிச்சிட்டாங்க, அடுத்து பாமக வந்திருக்காங்க, பாமக அழிஞ்சு போயிடும். ஆனால் அதில் இருக்க இந்த வன்னிய சமுதாய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்கிறேன், அவங்க நீங்கள் அரசியல் படணும். அவங்க பாமக பாலு என்ன சொன்னார்? திரௌபதி அம்மன் கோயில் விவகாரத்தில் என்ன சொன்னார் அவர்?
என்ன வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் பார்த்துக்கிறேன், வழக்குகள் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் வழக்குகள் எத்தனை வழக்குகளை பார்ப்பீங்க நீங்கள்? ஆ அந்த இருக்க மக்கள் பாவம், அங்கே நீங்கள் பேசுகிறப்ப கீழே உட்காந்து அவங்களுடைய சிட்டிங்ஸ் தோரணையை பார்த்தாலே தெரிஞ்சு பாவம், ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவங்கள்ட்ட நீங்கள் என்ன விதைக்கிறீங்க? நீங்கள் என்ன வேணாலும் பண்ணு, அதை நான் பார்த்துக்கிறேன். உங்களுடைய பேச்சை காட்டு ஒரு நூறு பேர் கலவரத்தில் மேற்கொள்கிறான், நூறு பேர் மேலே எஃப்ஐஆர் ஆகி போகிறது, நூறு பேரும் ரிமாண்டுக்கு போயிடுறான். அப்போ அவனுடைய குடும்பத்தை யார் பார்ப்பா? பொருளாதார ரீதியாக நீங்கள் செட்டில் பண்ணுவீங்களா? அந்த பயலுக்கென்ற ஒரு குடும்பம் இருக்கும், தங்கை இருக்கும், தங்கை கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும், தாய் தந்தைக்கு வந்து சோறு போட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும், மனைவிகள் இருப்பாங்க, இல்லாட்டி குழந்தைகள் இருப்பாங்க, குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டிய தேவைகள் இருக்கும். அது எல்லாத்தையும் பாமக பால் பார்த்துருவாரா? ஏதோ ஒருத்தன் செய்கிறான் ரைட்டு, நான் பார்த்துட்றேன் ரைட்டு, நூறு பேர் செஞ்சுட்டானா? உங்களுடைய பேச்சுக்கு நூறு பேர் செஞ்சுட்டானா? அப்போ நீங்கள் வந்து மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக அரசியல் பண்ணலை, பாமக வந்து அரசியல் பண்ணலை, மாறாக அவர்களை சீரழிப்பதற்காக அரசியல் பண்ணாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே vanniyar சமுதாய மக்கள் உணர்ந்ததன் விளைவால் தான் மிகப்பெரிய தோல்வியை தூக்கி பரிசாக கொடுத்துருக்காங்க. இனிமேலாச்சும் நம்ம பாமகவுடைய anbumani ramadoss அவர்கள் திருந்த வேணும் அப்படின்றதையும் ஒரு சின்ன வேண்டுகோளை தான். அண்ணன் தானே, நமக்கும் அண்ணன் தானே, அதனால் ஒரு சின்ன வேண்டுகோளாக ஒரு அவர்கிட்ட சொல்லிட்டு, அதே மாதிரி எம்பி பெர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட்டில் கடைசி இடத்துல இருக்க anbumani ramadoss அவர்கள் மக்களுக்கான தேவையான பேசுங்க, போய் பேசி நீங்கள் மறுபடியும் மேற்கொண்டு முன்னிலையில் வர வேண்டும் அப்படின்றத எங்களுடைய ஆசை. ஸோ வந்து உங்களுக்கு எம்பி பெர்ஃபார்மன்ஸ் ரிப்போர்ட்டில் நீங்கள் மேலே வருவதற்கும் எங்களுடைய நெஞ்சமிருந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சி வரியை கூறிக்கொண்டேன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.